தக் லைஃப் படத்தில் கமலும் சிம்புவும் எப்படி இணைந்தார் என்பதே ஆச்சரியம்தான். அது மணிரத்னத்தால் மட்டும்தான் முடிந்துள்ளதாம். டு நாயகன் படத்தோட இன்னொரு பாகம்தான் இது. படம் நல்லா வந்திருக்கு. கமலும் சிம்புவும் ஒரு கேங்ஸ்டர், ஜோஜுவும் அசோக் செல்வனும் ஒரு கேங்ஸ்டர். இரண்டு தரப்பும் எப்படி மோதுதுங்கிறதுதான் கதை. கமல் ஆஸ்கர் அவார்டு வாங்கணுங்கிற கனவுல நடிக்க வர்றாரு. அதுக்கு அடுத்ததாக நாம ஆஸ்கர் வாங்கணும் என்ற எண்ணத்துல சிம்பு நடிக்க வர்றாரு. யூ மிகப்பெரிய பிசினஸ் நடந்திருக்கு. ஓடிட்டுல மட்டும் நூற்று ஐம்பது கோடி வரை போயிருக்கு. கமலுக்கு ஒரு விக்ரம், சிம்புவுக்கு ஒரு மாநாடு. அப்படி இரண்டு பெரிய ஹிட்டே வச்சி வியாபாரம் நடக்கும் என்றதாலதான் இந்த இருவரையும் இணைத்து இயக்குகிறார் மணிரத்னம். ரஜினி ஐந்தாயிரம் கோடி சொத்து வச்சிருக்காரு. பொண்ணுக்கு கல்யாணம் முடிக்கும்போது ரசிகர்கள் எல்லாம் வந்திருக்காங்க, சாப்பாடு இன்னைக்கு கிடையாதுன்னு அனுப்பி வச்சாராம். கமலுக்கு லண்டன்லயும் வீடு இருக்காம். ஐந்து ஆயிரம் கோடி சம்பாதிக்கல. ஆழ்வார்பேட்டை ஆபீஸ் வீடு, ஈசிஆர்ல வீடு. எனக்கு தெரிஞ்சி அவரு போண்டியா ஆகிட்டாரு. பணம் இருந்தாதான் எல்லா மனைவியும் இருப்பாங்க. அவர் பணம் சேர்க்கல. அதுக்கு காரணம் அவர் யாருக்கும் கொடுக்கல. ரஜினி எப்படி கஞ்சத்தனமான பேர்வழியோ அதே போல கஞ்சனுக்கு கஞ்சன்தான் கமலம். கமலிடம் எனக்கு பிடிச்ச விஷயம், சினிமாவுல எந்த ஒரு புது இன்ஸ்ட்ருமெண்ட் வந்தாலும் அதை வாங்கிடுவாரு. அப்படியே வாங்கி வாங்கி போண்டியா ஆகிட்டாரு. தங்கத்துல முதலீடு போடுறவங்க பெரிய ஆளா வருவாங்க. அப்படித்தான் ரஜினி ஆகிட்டாரு. கமல் மட்டும் இல்லன்னா தமிழ் சினிமா இன்னும் டெக்னிக்கல்ல வளராம அப்படியேதான் இருந்திருக்கும். அவர் சினிமாவுல சம்பாதிச்சதை சினிமாவுலயே முதலீடு பண்ணினாரு. மேற்கண்ட தகவலை பிரபல இயக்குனர் நந்தவனம் நந்தகுமார் தெரிவித்துள்ளார்.